வெற்றி பூரிப்பில் இருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள். சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தொன்பது தொகுதிகளில் தனித்து போட்டியிட்டு எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று மாநில கட்சி அந்தஸ்தை தக்க வைத்துள்ளது நாம் தமிழர் கட்சி. இதுவரை போராடி வந்த நாம் தமிழர் கட்சி நான் மாநில கட்சியாக தற்போது உருவெடுத்து அதுக்கான அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. இதைத் தொடர்ந்து அவருக்கு ரஜினிகாந்த், விஜய் உட்பட பல்வேறு தரப்பினரும் வாழ்த்து தெரிவித்திருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவித்து மக்களின் செல்வாக்கை பெற்று மாநில கட்சியாக உருவெடுத்துள்ள தங்களுக்கு பாராட்டுக்கள் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. பதிலுக்கு seeman அவர்களும் வந்து நன்றி தெரிவிச்சிருக்காங்கன்னே சொல்லிக்கலாம். தற்போது வந்து இந்த வெற்றியுடன் வந்து மீண்டும் ஒரு களப்பணியை ஆற்றுவதற்கு நாம் தமிழர் கட்சி தற்போது தயாராகிட்டே சொல்லலாம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வரும் இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நாம் தமிழர் கட்சி போட்டியிட இருக்கிறது. மாநில கந்த அந்தஸ்தை பெற்றவுடன் முதல் தேர்தலை சந்திக்கும் தேர்தல் இதுவாக தான் இருக்கும். இந்த எனவே இந்த தேர்தலை கூடுதல் உத்வேகத்துடன் நாம் தமிழர் கட்சி சந்திக்க இருக்கிறது. இதை பற்றி நீங்க இருக்கிறது கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.